Chennai Speed News.
சென்னையில் கல்யாண் ஜுவல்லர்ஸின் இரண்டு பிரம்மாண்டமான புதிய விற்பனை நிலையங்கள் திறக்கப்பட்டது. இந்தியாவின் மிகவும் நம்பிக்கைக்குரிய மற்றும் முன்னணி நகை நிறுவனங்களில் ஒன்றான கல்யாண் ஜுவல்லர்ஸ், சென்னை ECR மற்றும் ரெட் ஹில்ஸ் ஆகிய இரண்டு இடங்களில் தனது புதிய விற்பனை நிலையங்களை துவங்கியுள்ளது. முன்னதாக இந்நிகழ்வில் பிரபல திரைப்பட நட்சத்திரங்களான பிரபு கணேசன் மற்றும் நடிகை @Aishwarya Lakshmi ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இந்த புதிய கிளைகளை திறந்து வைத்தனர். சென்னை பகுதியில் கல்யாண் ஜுவல்லர்ஸ் தனது வர்த்தகத்தை மேலும் விரிவுபடுத்தும் நோக்கில் இந்த புதிய கிளைகளை துவங்கியிருக்கிறது. இந்த விற்பனை நிலையங்களில் கல்யாண் ஜுவல்லர்ஸின் மிக பிரபலமான பிராண்ட்களான முகூர்த்த திருமண நகை வரிசை முத்ரா கையால் செய்யப்பட்ட பழங்கால பாணியிலான நகைகள், நிமாஸ் கோயில் நகைகள் உள்ளிட்ட எண்ணற்ற பிரத்யேக வடிவமைப்புகளாலான நகைகள் வாடிக்கையாளர்களின் பார்வைக்காகவும் விற்பனைக்காகவும் வைக்கப்பட்டுள்ளன.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா ஐயா? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து இன்னைக்கு இங்க வெட்டுவாங்கேணியில வந்து திறந்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட 12வது ஸ்டோரு. அண்ட் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 28ஆமா தமிழ்நாட்டில் 28 ஸ்டோர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்லாமே இந்தியா பூரா, அப்புறம் வந்து UAE, Oman, Dubai எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட 400 ஸ்டோர் திறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 75 ஸ்டோருக்கு நான் ஓப்பனிங் வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த அம்மா வந்திருக்காங்க. நாங்கெல்லாம் எல்லாம் ஒன்றா பொன்னியின் செல்வன்ல ஒன்றா நடித்தோம். ரொம்ப சந்தோஷம். ஒரு அருமையான ஆர்டிஸ்ட்டு இன்னைக்கு வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்கு வந்திருக்காங்க. அவங்கள வந்து வருக வருக என்று வரவேற்று இங்கே வந்திருக்க மக்கள் அத்தனை பேரும் ரொம்ப சந்தோஷம். கல்யாண் ஜுவல்லர்ஸ் இவ்வளோ தூரம் வந்திருக்குன்னா, வளர்ந்துருக்குன்னா அது வந்து காரணம் வந்து மக்களோட அன்பும் பாசமும் தான். அவங்களோட நம்பிக்கையை கூட இந்த வந்து கடை வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு காரணம். இது வந்து சொல்லுவாங்க என் கடை என் கடை, நான் இதுக்கு பிரதிநிதி இதுதான். ஆனா என்னன்னா 5வது கடையிலேருந்து நான் கூட டிராவல் பண்றதால என்னை கூட வந்து அடிக்கடி கூப்பிடுறாங்கிறது தான் ஒரு விஷயம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். கல்யாண் கூட வந்து அக்வைண்டன்ஸ் டிராவல் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம ஐஸ்வர்யா வந்ததுல ரொம்ப ரொம்ப நல்ல ஆர்டிஸ்ட், அருமையான ஆர்டிஸ்ட், கேரளால இருந்து வரக்கூடியவங்க. இங்க வந்து நிறைய படங்கள், நல்ல படங்கள்லாம் பண்ணி இன்னைக்கு வந்து நம்ம ஓப்பனிங் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
முன்னாடி நான் கஸ்டமரா வந்திருக்கேன் கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்கு. என் அம்மாவும் கல்யாண் ஜுவல்லர்ஸ் அடிக்கடி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. So very happy to be here and very happy to have this association. ஏன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ் அந்த பிராண்டோட வேல்யூஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Very respectable as a family, as a brand. And sir சொன்ன மாதிரி அந்த ட்ரஸ்ட் இல்லைன்னா, மக்களுக்கு அந்த ட்ரஸ்ட் இல்லைன்னா இந்த தூரம் வளராது. So happy for the association, happy to be here on the 12th showroom inauguration. அப்புறம் 13th showroom இன்னைக்கு நம்ம இனாக்ரேட் பண்ண போறோம் ரெட் ஹில்ஸ்ல. Very happy to be here with Prabhu sir.
Thank you.
After Ponniyin Selvan சாரோட பிரசன்ஸ்ல நிற்கும் போதே ஒரு எக்ஸ்ட்ரா ஜாய் வந்துடும்.
Thank you.
அந்த ஜாய் எப்பவுமே எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். Very very
You deserve it. You're a good artist. You deserve it.
Thank you so much, sir. Thank you. Coming from you, you don't know how much that
Thank you. ரொம்ப சந்தோஷம் பிரதர், நல்லா இருக்கீங்களா தம்பி? ஐயா, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இங்க வந்திருக்க மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்பிக்கை அதானே எல்லாரும். அதான் கல்யாண் jewellers. Thank you, thank you.